Welcome to Salem number properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க நம்ம அஸ்தம்பட்டி சரௌண்டிங்கில் வீடு வேணும்னு சொல்லிட்டு. அஸ்தம்பட்டி ரவுண்டானாலேருந்து கரெக்டாக ஒரு 4 to 4.5 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஒரு சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு செமையான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பை பண்ணிக்குவாங்க. 850 அடி லேண்டு, 2000 அடி பில்டிங்கு, ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனடியாக இந்த வீடு விசிட் பார்த்துட்டு பை பண்ணிக்குவாங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான பில்டிங்கு. நம்ம அஸ்தம்பட்டி சரௌண்டிங்கில் கேட்டுட்டு இருந்தீங்க, அஸ்தம்பட்டிலேருந்து கன்னங்குறிச்சி போகிற வழியில். ஸோ இந்த பில்டிங்கு அற்புதமான பில்டிங்கு, அஸ்தம்பட்டிலேருந்து கன்னங்குறிச்சி போகிற வழியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். Modular kitchening and semi furniture ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இமீடியட்டாக சார் நம்பர் 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தமாக்கிங்க. அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. சேலம் சரௌண்டிங்கில் நம்ம தான் வந்து அதிகமாக வீடுகள், தோட்டங்கள், வீட்டு மனைகள் அதிகமாக நம்ம சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேலம் கஸ்டமர்ஸ்க்கு அனைத்து சேலம் கஸ்டமர்களுக்கும் நம்ம வந்து விற்பனையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அற்புதமான பில்டிங் பை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் உள்படி வச்சு அற்புதமான பில்டிங்கு. ஸோ ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இம்மீடியட்டாக சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தமாக்கிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணுங்கள். அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 3 ஃப்ளோர், அதாவது 3 ஃப்ளோர், 2 3 BHK கொண்ட ஒரு அற்புதமான வந்து ஒரு 3 ஃப்ளோரில் வந்து உள்படி வச்சிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு property, 3 BHK house. So miss பண்ணாமல் கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இம்மீடியட்டாக சார் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய சூப்பரான பில்டிங். அனைத்து பேங்குலையும் நான் லோன் வசதி பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா லோன் வசதிக்கு பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்குறதுக்கு மட்டும்தான் 2% கமிஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக சார் நம்பர் 1 properties வாங்க. Thank you for வாட்சிங். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.